செந்தில் வடி வேலவரே சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினையோட இங்கு தஞ்ச முகம் தங்க வெள்ளி குஞ்சரங்கள் பாட. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. ஒண்ணாம் படியெடுத்து ஒசந்த பூவா ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவ தேவிய வல்லவசாமி முன்னோரையன பேச்சியா தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம்பண்ணைக்கு அழகு புத்த அத்தா வரல பூஞ்சொலைக்கு அத்தா வரல பூஞ்சொலைக்கு. ரெண்டாம் படியெடுத்து ரத்தின கிளியம் ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவ தேவிய வல்லவசாமிய முன்னோரையன பேச்சியா தல மாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம்பண்ணைக்கு அழகு புத்த அத்தா வரல பூஞ்சொலைக்கு அத்தா வரல பூஞ்சொலைக்கு. மூணாம் படியெடுத்து முத்து பழக்கா ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவ தேவிய வல்லவசாமிய முன்னோரையன பேச்சியா தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாமண்ணுக்கு அழகு புத்த அத்தா வரல பூஞ்சொலைக்கு அத்தா வரல பூஞ்சொலைக்கு. நாலாம் படியெடுத்து நாகரத்தின ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவ தேவிய வல்லவசாமி முன்னோரையன பேச்சியா தல மாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பண்ணிக்கு அழகு புத்த அத்தா வரல பூஞ்சொலைக்கு அத்தா வரல பூஞ்சொலைக்கு. அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு வண்ண கிளி ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவ தேவிய வல்லவசாமி முன்னோரையன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம்பண்ணிக்கு அழகு புப்பு தாத்தா வரல பூஞ்சொலைக்கு ஆத்தா வரல பூஞ்சொலைக்கு. தன்னன நானேன தன்னன நானேன தன்னன நானே தன்னானே தன்னன நாதின தன்னானே தன்னன நாதின தன்னன நாதின தன்னன நானே தன்னானே தன்னன நாதின தன்னானே தன்னன நாதின தன்னன நாதின தன்னன நாதின தன்னானே தன்னன நாதின தன்னானே தன்னன நாதின தன்னன நாதின தன்னன நாதின தன்னானே தன்னன நாதின தன்னானே தன்னன நாதின தன்னானே தன்னன நாதின தன்னானே தன்னன நாதினம் தன்னானே.